சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Neera Basmati rice. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலையும் மிக முக்கியமானது ஒரு செய்தியாகவே இது உங்களுக்கு அமையும் என்ற நம்பிக்கை இருக்கு. சூரிச் நகரை விட்டு ஆண்டுதோறும் எத்தனை பேர் வெளியேறாங்க, அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என்னென்னவாக இருக்கு அப்படி என்பது பலருடைய கேள்வியாகவே இருக்கு. அதுக்கான விடையாக நாங்க இந்த எபிசோட பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய அத்தோட பொருளாதார ரீதியில பேசு பொருளாக இருக்கக்கூடிய முக்கியமான நகரம் சூரிச் அப்படின்னு எடுத்துக்கலாம். வாழ்க்கை தரம் உலகளவிலேயும் மிக உயர்ந்த நகரமாகவே இது இருக்குது. ஆனா இந்த நகரத்தினுடைய வாழ்க்கை செலவும் உலகளவில பேசுபொருளாகவே மாறி இருக்குது. இதனால தான் என்னவோ தெரியல, பலர் கொஞ்ச காலம் இங்க தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறமா சொந்த நாட்டுக்கே வெளியேறி போறது வழக்கமா மாறிடுச்சு. சூரிச்சினுடைய நகராட்சி எடுத்துக்கிட்டா ஜனவரி 16 அன்னைக்கு தான் புள்ளி விவர அறிக்கையை புதிதா சமர்ப்பிச்சிருக்கு. அதுல தான் இப்படியான உண்மைகள் எல்லாம் தெளிவாக எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு ஆண்டுமே சராசரியா எடுத்துக்கிட்டா 40,000 பேர் சூரிச் நகரை விட்டு இடம்பெயர்ந்து போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்கள 55% பேர் யாருன்னு தெரியுமா? வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நகர மக்கள் தொகை எடுத்துக்கிட்டா வெளிநாட்டவர்களினுடைய விகிதம் 32% தான் இருக்கு. இருந்தாலும் வெளியேறவங்கள அதிகமானவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் நகருக்கு புதிதாக வருபவங்களையும் 60% அதிகமானவங்களும் வெளிநாட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது சூரிச்சில வெளிநாட்டவர்களினுடைய வரவு செலவு மிக வேகமாக இருக்குது என்றதை உறுதிப்படுத்துது. அதுவும் சூரிச்சை விட்டு வெளியே போறவங்கள பெரும்பாலானவங்க யாருன்னு பார்த்தா இளைஞர்களும் அதனோடு சேர்த்து அதிக வருமானம் கொண்ட வல்லுநர்களும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சூரிச்சில் இவங்களால நீண்ட காலம் தங்கி இருக்க முடியல அப்படின்னு தான் அறிக்கை கண்டுபிடிச்சிருக்கு. வெளியேறவங்கள 77% பேர் 5 ஆண்டுகளுக்கும் குறைவா சூரிச்சில வசித்தவங்க அப்படின்னு அறிக்கை சொல்லுது. அதுலயும் 3ல் 1 பங்கு எடுத்துக்கிட்டா, அதாவது 33% பேர் ஒரு ஆண்டுக்கும் குறைவாகத்தான் தங்கி இருக்காங்க அப்படி என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாக இருக்கு. இது பலர் வேலை அனுபவம் பெறதுக்காகவோ அல்லது திட்ட அடிப்படையிலான பணிகளுக்கோ அல்லது உயர்ந்த சம்பளத்துக்காக தற்காலிகமாகவே வாரத்தை தெளிவாக எடுத்து காட்டியிருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தனி நபர்களும் இளம் ஜோடிகளுமே அதிகம் வெளியேறி இருக்காங்க அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லுது. வெளியேறவங்கள் 67% பேர் தனியாகவோ இல்லைன்னா பகிர்ந்து வாழக்கூடிய அடுக்குமாடி வீடுகள்லயோ இல்லைன்னா இரு நபர் வீடுகள்லயோ வசித்தவங்கன்னு சொல்லப்படுது. ஆனாலும் குழந்தைகளோடு கூடிய குடும்பங்கள் வெளியேறது வெறும் 28% தான் சொல்லப்படுது. ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள் 4% பேர் மாத்திரம்தான் வெளியேறி இருக்காங்க. ஆனா நகருக்குள்ள ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு இடமாற்றம் செய்யறவங்கள குடும்பங்கள் 39% தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பல குடும்பங்கள் நகரை விட்டு போகாம உள்ளூரிலேயே தங்க முயல்றத இது உணர்த்துது. ஆண்டுக்கு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா சுமார் 30,000 ஐரோப்பிய யூனியன் நாடுகளை சேர்ந்தவங்க நாட்டை விட்டு வெளியேறாங்க. இவங்கள பாதி பேர் 5 ஆண்டுகளுக்குள்ளே போறாங்க. 10 ஆண்டுகள்ல 60% பேர் சொந்த நாட்டுக்கே திரும்பி இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணங்கள் உயர்ந்த வாழ்க்கை செலவு, சமூகத்துல முழுமையா இணைந்து கொள்ள முடியாத அளவுக்கான ஒரு உணர்வு, பொருத்தமான நிரந்தர வேலை கிடைக்கல. இதனாலதான் மிக முக்கியமாக நாங்க சூரிச்சை விட்டு போறதுக்கு முக்கிய காரணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி சூரிச்சில பல இந்தியர்களும் தமிழர்களும் ஐடி, வங்கித்துறை, மருத்துவ ஆராய்ச்சி போன்ற துறைகள்ல பணியாற்றுறாங்க. இருந்தாலும் ஆரம்பத்துல உயர்ந்த சம்பளமும் சிறந்த வசதிகளும் அவங்களை ஈர்க்கும் இல்லையா? ஆனா காலப்போக்கில் அது கசப்போ தெரியல, வீடு வாங்குறது கூட கிட்டத்தட்ட இயலாத கனவாகி குழந்தைகளுக்கான கல்வியத்தோட பராமரிப்பு செலவுகள் ரொம்பவே அதிகம் என்றதால 5 ஆண்டுகளும் இல்லைன்னா 10 ஆண்டுகளையும் சொந்த நாட்டுக்கே திரும்பி போயிடுறாங்க. இதுதான் இந்த புதிய அறிக்கை சொல்லுது. மொத்தத்துல சூரிச் உலகளவில் திறமையானவங்களுக்கு ஈர்க்கக்கூடிய ஒரு நகரமா இருக்கு. இருந்தாலும் நிரந்தர வாழ்க்கைக்கு அது சவாலாகவே மாறிய ஒரு நகரமாகவே புள்ளி விவரம் சொல்லுது. அண்மை ஆண்டுகள்ல சூரிச்சை பொறுத்த வரைக்கும் தலை தூக்கி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? வீட்டு பற்றாக்குறையும் வீட்டு வாடகை அதிகரிப்பும் தான். இது தொடர்பா தான் இப்போ நாங்க பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்துல எத்தனையோ கண்டோன் இருக்கு, எத்தனையோ நகரங்கள் அற்புதமா இருக்கு. இருந்தாலும் வாழ்க்கை செலவு உலகிலேயே அதிகமா இருக்கிற நகரங்கள்ல ஒன்னா இருக்கிறது சூரிச் மாத்திரம்தான். குறிப்பா வாடகையிலிருந்து வீடு வாங்குற வரைக்கும் ரொம்பவே அதிகம் சூரிச்ல. 2026ஆம் ஆண்டு இப்போதைய நிலவரப்படி பார்த்தா சூரிச்சில வீட்டு வாடகையும் சொத்து விலையும் தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பல காரணங்களை சொல்றாங்க. விரிவா இப்ப பார்க்கலாம். முதல்ல வாடகை பத்தி பார்த்தோம் அப்படின்னா சூரிச் நகர மையத்துல ஒரு படுக்கை அறை இருக்கிற வீட்டை வாடகைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அடுக்குமாடி வீடு சராசரியா 2400ல இருந்து 2600 சுவிஸ் பிராங்குகள் வரை இருக்கும். அதாவது இந்திய ரூபாயில் எடுத்துக்கிட்டா 2.2 லட்சத்திலிருந்து 2.4 லட்சம் வரை போகுமா. நகர மையத்துக்கு வெளியே இதே வீடு எடுத்தீங்க அப்படின்னா 1500ல இருந்து 2200 பிராங்க் வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதே இது நகர மையத்துல 2 படுக்கை அறைகள் கொண்ட வீட்டை எடுக்கணும் அப்படின்னா 3000லிருந்து 4000 பிராங்க் வரை போகுமா. குடும்பங்களுக்கு ஏற்ற பெரிய வீடுகளுக்கு 4000 பிராங்குகளுக்கு மேலாகும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படித்தான் 4000 பிராங்க் கொடுத்து நீங்க வீடு எடுத்தாலும் பெரும்பாலும் தளபாடங்கள் இல்லாத வீடுகளும் விளக்குகள் திரைச்சீல கூட இல்லாத வீடுகளும் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதனால கூடுதல் செலவு உங்களுக்கு கட்டாயம் வரும். உங்ககிட்ட இப்போ வரைக்கும் சொன்னது வீட்டு வாடகை சம்பந்தமா. ஆனா வீடு வாங்குறது மேலும் மேலும் சவால் இல்லையா? நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.cl.
இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சூரிச்சில் ஒரு சதுர மீட்டருக்கு சராசரி சொத்து விலை எவ்வளவுன்னு தெரியுமா? 16,000 இருந்து 19,000 சுவிஸ் பிராங்குகள் வரை என்று சொல்லப்படுது. அதாவது 80 சதுர மீட்டர் அடுக்குமாடி வீடு சராசரியா 13 லட்சத்திலிருந்து 15 லட்சம் பிராங்குகள், இந்திய ரூபாயில 12 கோடியிலிருந்து 14 கோடி வரைக்கும் போகும் என்று சொல்லப்படுது. அதுவும் நகரோட சிறந்த பகுதி என்று சொல்லக்கூடிய ஏரிக்கரைக்கு அருகே நீங்க எடுக்கணும்னா 20,000 பிராங்குகளுக்கு மேல போகும் என்று சொல்லப்படுது. தனி வீடுகள் இன்னும் விலை உயர்ந்தவை, சராசரி 24 லட்சம் வரை போகும் என்று சொல்றாங்க. அதாவது இந்த அளவுக்கு உயர்ந்த செலவுகள் வீடு வாங்குறதுக்கு போறதுக்கு முக்கிய காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா வீடுகள் கிடைக்கிறது ரொம்பவே குறைவுங்க. அதாவது சூரிச்சில வெற்றிடமான வீடுகளினுடைய விகிதம் வெறும் 0.1% அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நகரம் முழுவதும் 200 இருந்து 300 வீடுகள் தான் காலியா இருக்கும். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தினுடைய மலைப்பகுதி நில அமைப்பு, அதனோடு சேர்த்து கட்டுப்பாடான கட்டட விதிகள், அதையும் தாண்டி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்கள், இதெல்லாம் தான் புது வீடுகள் கட்டுறதை கடினமாக்குது. வீடுகள் கிடைக்கிறதும் அரிதானதாக மாறுது. அடுத்ததா அதிக தேவை என்ற விஷயம் வருதுங்க. சூரிச் வந்து உலகினுடைய நிதி மையமா இருக்கு. ஏன்னா வங்கிகள், தொழில்நுட்ப நிறுவனங்கள், ஆராய்ச்சி மையங்கள் அதிகமாயிருக்கு. உயர்ந்த சம்பளம் கொடுக்கிற வேலைகளும் ஏராளம் இருக்கு. இதனால உலகெங்குமிருந்து வல்லுநர்கள், இளைஞர்கள் எல்லாம் இங்கு வராங்க. அதனால மக்கள் தொகை வளர்ச்சியோட குடியேற்ற தேவைகளும் அதிகரிக்கிறதால அதிக தேவை வந்து இங்கே ஏற்படுது. அடுத்ததா உயர்ந்த கட்டட செலவோட தரத்தையும் நாங்க எடுத்துக்கலாம். சுவிஸ் தரநிலைகள் ரொம்பவே உயர்ந்ததுங்க. கட்டடங்கள் நீடிச்சு நிலைக்க வேண்டிய கடப்பாடு இருக்கு. அத்தோட ஆற்றல் சேமிப்பு விதிகளும் கடுமையானவையாக சூரிச்சில் இருக்கு. இதனால கட்டிட செலவுகளும் ரொம்பவே அதிகம். அடுத்தது பொருளாதார காரணங்களையும் நாங்க எடுத்துக்கொள்ளலாம். சுவிஸ் பிராங்க் வந்து எப்போதுமே வலுவான நாணயம் தான். பணவீக்கம் என்றது கொஞ்சம் கம்மி தான். குறைந்த வட்டி விகிதங்கள் வந்து வீடு வாங்குறத இன்னும் ஊக்குவிக்குது. ஆனா வங்கிகள் வந்து கடன் கொடுக்கறதுல தான் கடுமையான விதிகளை பின்பற்றுது. இதனால இன்னும் இன்னும் சிக்கல்கள் வீடு வாங்கும் போது ஏற்படுதுங்க. இதையும் தாண்டி சூரிச்சில் வசிக்கக்கூடிய பல தமிழர்களும் இந்தியர்களும் ஐடி, வங்கி, மருத்துவ ஆராய்ச்சி துறைகளில் பணியாற்றுறாங்க. உயர்ந்த சம்பளம், அதாவது 7,000 இருந்து 9,000 பிராங்க் எடுத்தாலும் வாடகை வந்து மாத வருமானத்துல 30-40% உறிஞ்சிரும். இதனால பலர் என்ன பண்றாங்க, நகருக்கு வெளியே இல்லைன்னா பகிர்ந்து வாழக்கூடிய வீடுகளை தான் தேர்வு செய்யறாங்க. குடும்பங்களுக்கு வீடு வாங்குறதுன்றது கிட்டத்தட்ட இதனால சாத்தியமே கிடையாதுன்றதால பலர் குறுகிய காலம்தான் சூரிச்சில தங்கி இருக்காங்கன்றது வழக்கமானதா மாறிடுச்சு. மொத்தத்துல சூரிச்சினுடைய உயர்ந்த வீட்டு செலவு, அதனோட சிறந்த வாழ்க்கை தரம், அதையும் தாண்டி பாதுகாப்பு வசதிகளுக்கு ஏற்றதானா நிரந்தரமா தங்க விரும்புறவங்களுக்கு அது எட்டாக்கனி போல பெரிய சவாலான ஒரு நகரமாகவே மாறி இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.